கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். இந்த வசனம் முக்கியமான செய்தியை சொல்கிறது. பழைய ஏற்பாடு காலத்தில் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரதான ஆசாரியன் மாத்திரமே வருஷத்திற்கு ஒரு முறை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அவர் போய் உள்ளே ஜெபம் ஏறெடுப்பார். ஆனால் புதிய ஏற்பாடு காலத்தில் இரட்சகர் இயேசு உலகத்தில் வந்து ஜீவனையே கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். இப்பொழுது நாம் எல்லாரும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கடந்து செல்ல வழியை தந்திருக்கிறார். ஆகவே எல்லாரும் அந்தரங்கத்தில் ஜெபம் பண்ண வேண்டும். நாம் மனதார அவரை துதிக்க வேண்டும். ஆண்டவரோடு கூட பேச வேண்டும். அவர் நமது சத்தத்தை கேட்பார், பதிலளிப்பார். அந்தரங்கத்தில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை பார்த்து கர்த்தர் வெளியரங்கமாக பலனளிப்பார். ஆம், எனக்கன்பானவர்களே, ஜெபமே ஜெயம். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் நம் கஷ்டங்களை கர்த்தரிடம் சொல்லும்போது பதில் தருவார். ஜெபிக்கும்போது நமக்கு பாதுகாப்பை தருவார். சாத்தான் நம்மை விழ தள்ளாதபடிக்கு நாம் விழித்திருந்து ஜெபிப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பிதாவே, ஜெப ஆவியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாருங்க. எங்கள் பாரங்களை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.